அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் கேட்பதை அல்லாஹ் தாலா அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒற்றை வார்த்தையை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வார்த்தையை தினமும் தவறாமல் நம்ம 41 முறை ஓதிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம எதை கேட்டாலும் அல்லாஹ் தாலா தாராளமாக கொடுப்பான். நம்ம எதற்காகவும் யாருக்கிட்டையும் கையேந்த வேண்டிய அவசியமே இருக்காது. அது பணமாக இருந்தாலும் சரி, பாசமாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு ஏதாவது பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எதற்காகவும் யாருக்கிட்டையும் எனக்கு இதில் உதவி செஞ்சு கொடுங்க, பணம் கொடுங்க, அல்லது உங்களுடைய அன்பை எனக்கு கொடுங்க, இந்த பிரச்சனையை எனக்கு கொஞ்சம் லேசாக்கி கொடுங்கன்னு நீங்கள் கேட்கவே வேண்டியதில்லை. அல்லாஹாலா உங்களுடைய தேவைகளை அறிந்து கொண்டு அவன் உங்களுக்கு தாராளமாக கொடுப்பான். நீங்கள் செல்வத்தை 10 ரூபாய் கேட்டீங்க அப்படின்னா அல்லாஹாலா லட்சக்கணக்கில் கொடுப்பான். ஒரு லட்சத்தை கேட்டீங்கன்னா கோடியை கொடுப்பான். அதே போல தான் நீங்கள் ஒரு நபருடைய அன்பை கேட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய நபர்களுடைய அன்பு கிடைக்கும். உங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவங்க, உங்களுக்கு பிடிச்சவங்க, இன்னும் அனைவருடைய அன்புமே கிடைக்கும். இது போல தான் நீங்கள் ஒன்றை கேட்டால் அல்லாஹாலா பல மடங்கு அதிகமாக நமக்கு கொடுக்கக்கூடிய அற்புதமான வார்த்தை. இந்த வார்த்தை தான் என்னை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வார்த்தை அப்படின்னு நான் சொல்வேன். இந்த வார்த்தையை சொல்லி உங்களுக்கு கிடைக்காமல் போகவே போகாது. ஏன்னா நம்பிக்கையான வார்த்தை. இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் இன்று இரவுலையே நீங்கள் அதை சோதிச்சு பாருங்கள். நீங்கள் ஏதேனும் தேவைகள் காலையில் எனக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த வார்த்தையை மட்டும் 41 முறை திக்ரு செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்தில் சொல்லிட்டு நீங்கள் தூங்குங்க. இன்ஷா அல்லாஹ் காலையில் அல்லாஹாலா நீங்கள் ஒன்றுக்கு 10ஆக உங்களை சந்தோஷப்படுத்தி பார்ப்பான். நீங்கள் ஒரு சந்தோஷத்தை கேட்டிங்கன்னா பல மடங்கு சந்தோஷமான விஷயங்கள் நாளைக்கே நடக்கும். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எல்லோருமே இதை முயற்சி பண்ணி பாருங்கள். இப்போது அப்படிப்பட்ட அந்த மகத்தான வார்த்தை என்ன அப்படின்னா அதுதான் அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமம். அல்லாஹ்வினுடைய எந்த திருநாமத்தை எடுத்து நம்ம ஓதுனாலுமே அதனுடைய பலன் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த பெயரை நம்ம எடுத்து ஓதணும் அப்படின்னா நம்ம கேட்கக்கூடிய அத்தனையுமே நமக்கு கிடைக்கும். அது என்ன வார்த்தை அப்படின்னா அதுதான் யா வஹாபு. இது செல்வத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய வார்த்தைன்னு சொல்லப்படுது. தேவைகள் நிறைவேற்றுறதுல முதன்மையான வார்த்தை அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா பெரும் கொடையாளனே அப்படின்னு அல்லாஹ்வை அழைக்கும் போது அல்லாஹால நமக்கு வாரி வாரி கொடுப்பான். ஆனால் நம்மள பலருமே அல்லாஹினுடைய திருநாமங்களின் பக்கமே போகிறது கிடையாது. ஆனால் அல்லாஹினுடைய திருநாமங்களில் நம்ம தேடக்கூடிய எல்லாமே இருக்கா. ஏன்னா அல்லாஹினுடைய ஒவ்வொரு திருநாமத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கு இல்லையா? அப்போ இதை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அத்தனை சிறப்புமே நமக்கு கிடைச்சிரும். இன்னும் அதை ஓதுறதின் காரணமாக அல்லாஹினுடைய ரஹ்மத்தும் பரக்கத்தும் அவனுடைய அன்பும் அவனுடைய உதவியும் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். எனவே நீங்கள் முயற்சி செய்து பாருங்க. தினமும் ஒரு முறையாவது அல்லாஹினுடைய அத்தனை திருநாமங்களையும் ஓதிட்டே வாங்க. வல்லமையாக இதை வச்சுக்கோங்க. இது உங்களோட வாழ்க்கையில நிறைய சிறப்புகளை பெற்றுத்தரும். இன்னும் தேர்ந்தெடுத்து இது போல சில அல்லாஹ்வினுடைய பெயர்களை நீங்கள் அதிக எண்ணிக்கையில் நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்க, அல்லாஹால உங்களுக்கு அதிகம் அதிகம் கொடுப்பான். எனவே இன்று இரவு நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி இந்த வார்த்தையை 41 முறை சொல்லுங்கள். இது தூங்கும்போது ஓதக்கூடிய வார்த்தை கிடையாது, எல்லா நேரத்துலையுமே ஓதக்கூடிய வார்த்தை. இன்ஷா அல்லாஹ் அதிகாலை பொழுதுல 41 முறை நீங்கள் இதை ஓதுனீங்க அப்படின்னா அன்றைக்கு செல்வ செழிப்பாக அல்லாஹாலா உங்களை வச்சிருப்பான். எல்லா காரியத்திலையும் அல்லாஹாலா உங்களுக்கு உதவிகளை கொடுப்பான். உங்களுக்கு எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் அல்லாஹ் லேசாக்குவான். எனவே உங்களால் முடிஞ்சது அப்படின்னு சொன்னால் காலையிலையும் இரவுலையும் இதை 41 முறை ஓதிட்டு வாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த உலகத்தில் சந்தோஷமான உயர்ந்த வாழ்க்கையை நீங்கள் வாழ முடியும். எனவே இதை நம்பிக்கையோட முயற்சி பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான அமல். அது மட்டும் இல்லை, இதை பீரியட்ஸில் கூட தாராளமாக ஓதலாம், ஒழு இல்லாமல் கூட ஓதலாம். எல்லா நேரத்துலையும் எல்லா இடத்துலையும் ஓதக்கூடிய அற்புதமான திக்ரு. இதை எல்லோருமே முயற்சி பண்ணி பாருங்கள். எனவே இந்த ஒரு பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் அடுத்தவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.